இனிமையான யோக வணக்கம். தினம் ஒரு பயிற்சி முயற்சி என்ற அடிப்படையிலே ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்தின் சார்பாக சில எளிய பயிற்சிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே தொடர்ந்து பயிற்சிகளை செய்பவர்களுக்கு நல்லதொரு புத்துணர்ச்சி கிடைப்பதாக பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த பயிற்சிகளை செய்து வருபவர்களுக்கு அடுத்த ஒரு பயிற்சியாக எழுத்தில் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ற தொடர்ந்து சில்வேறு எழுத்துக்களை எவ்வாறு உச்சரிப்பதன் மூலம் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பதை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி மா வரிசையில் வரக்கூடிய இம் என்ற ஒரு உச்சரிப்பு. மூச்சை நன்கு உள்ளே இழுக்க வேண்டும். முதுகு, கழுத்து, தலைப்பகுதி நேராக இருக்க வேண்டும். இரண்டு நாசில் வழியாகவும் மூச்சை நன்கு உள்ளே இழுத்து இது போன்று 3 நிமிடத்திலிருந்து 5 நிமிடங்கள் நாம் பயிற்சி செய்கின்ற போது நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.